அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு மீன் குழம்பு ரெசிபி பார்க்கலாம். கவலை கொட கவலை நல்லா பெரிய பெரிய கவலையாக எனக்கு கிடச்சிச்சு. அதை தான் இன்றைக்கி நான் குழம்பு வைக்க போகிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டாக இருந்துச்சு. புது மீன். இதில் நான் மாங்காய், வாழைக்காய் எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் வாழைக்காய் போடுவீங்களா என்னான்னு எனக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் கத்திரிக்காய், முருங்கைக்காய், வாழைக்காய், மாங்காய் எல்லாமே மீன் குழம்புல போட்டு செய்வோம். அதே மாதிரி இன்றைக்கி வாழைக்காயும் மாங்காயும் போட்டு பண்ணியிருக்கேன். வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு 400 கிராம் தக்காளி, 400 கிராம் சாம்பார் வெங்காயம் எடுத்திருக்கேன். 400 கிராம் தக்காளி, 2 கட்டி பூண்டு, 1.5 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் சீரகம், அரை கட்டு கொத்தமல்லி. இதையும் வெங்காயம் 400 கிராம் எடுத்திருக்கேன். இதையும் நல்லா நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் அரைச்சதெல்லாம் சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்தாச்சு. இப்போ தக்காளியும் சேர்த்துக்கலாம். அரைச்ச தக்காளி மசாலா சேர்த்துக்கலாம். இந்த மிக்சி ஜார் அலம்பி கொஞ்சம் தண்ணியும் அதில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சப்பொடி, 3 ஸ்பூன் மிளகா பொடி போட்டிருக்கேன். இது சரிசமமாக மிளகாயும் தனியாக மட்டும் போட்ட மிளகா பொடி. இதை தான் நான் குழம்புக்கு யூஸ் பண்ணுவேன். ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகா பொடி கலருக்காக வேண்டி போட்டுக்கலாம். ஒரு 75 கிராம் புளி, மாங்காய் போட போகிறோம், அதுக்காக புளி கொஞ்சமாக போட்டுக்கலாம். 75 கிராம் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். போட்டு கையாலேயே இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சிடலாம். தேவையான அளவு கல் உப்பு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கூட கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, 2 பச்சை மிளகாய், கீறின பச்சை மிளகா, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பச்சை மிளகா, அதையும் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போ நல்லெண்ணெய் இதில் சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 200 நல்லெண்ணெய் நான் இதில் சேர்க்குறேன். நிறைய நல்லெண்ணெய் இருந்தால் ரொம்ப நல்லது தான், நல்லாவும் இருக்கும். இதை இப்படியே எடுத்து நம்ம ஸ்டவ்வில் வச்சிடலாம். அவ்வளோதான், ஸ்டவ்வில் வச்சாச்சு. இப்போ இதை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா கொதித்து மேலே எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் வாழைக்காய், மாங்காய், மீன் கழுவி வச்சுருக்கேன், எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். வாழைக்காய் ஒரு வாழைக்காய் முழுசாக போட்டிருக்கேன். ஒரு மாங்காய், ஒட்டு மாங்காய் தான் போடுவேன். எப்போவுமே நான் ஒட்டு மாங்காய் தான் போடுவேன். ஒட்டு மாங்காய் போட்டிருக்கேன். இப்போ மீன் போட்டுக்கலாம்.
எல்லா மீனையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மீனை வந்து கொஞ்சம் ஒரு கரண்டியை வச்சு உள்ளே முழுகிற மாதிரி பண்ணிக்கலாம். நான் வேகணும் இல்லையா? இப்போ இதை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ மாங்காய் வேகணும், வாழைக்காய் வேகணும், மீனும் வேகணும். மீன் கொஞ்சம் நேரத்தில் வெந்துடும், மாங்காவும் கொஞ்சம் எல்லாமே ஒன்றா சேர்ந்து நல்லா வெந்துடும். இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு, வாசனையாக இருந்திருக்கு. 1.5 ஸ்பூன் மிளகு பொடி, உடனே அரைச்சி போட்ட ஃப்ரெஷ்ஷு மிளகு பொடி 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். உடனே அரைச்சி போட்ட வெந்தய பொடி, இதையும் வறுத்து அரைச்சது, இதையும் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இதுதான் நல்ல வாசனையை கொடுக்கும். நான் முழு வெந்தயம் போடலை, அதனால் பவுட்ரு போட்டிருக்கேன். நிறைய நான் பவுட்ரு தான் போடுவேன். போட்டுக்கலாம். இப்போ மேலெல்லாம் வெந்தயமும் இந்த மிளகு இருக்குது. இந்த கரண்டியோட காம்பை வச்சு இதை எல்லாத்தையும் லேசாக நம்ம கலந்து விட்டுக்கலாம். இல்லாட்டி மீன் உடஞ்சிரும். பாருங்க, இதே மாதிரி கலந்து விட்டுக்கலாம். பெரிய சட்டியாக நிறையா குழம்பு இருக்குது. இல்லாட்டி நான் சட்டியோடையே எடுத்து இதை நல்லா அப்படி குலுக்கி விட்டுருவேன். மேலே கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு அரை கட்டு கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி நான் நிறைய எப்போவுமே மீன் குழம்புக்கு நிறைய சேர்ப்பேன், நிறைய சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டவ்வை சிம்மில் வச்சு நல்லா இது தம் விட்டுடலாம். பாருங்கள், மீன் பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. நல்லா முழுசு முழுசாகவும் இருக்குது, உடையில. வாங்க இப்போ சாப்பாடில் போட்டு சாப்பிட்லாம். சுட சுட சாப்பாடு பண்ணியிருக்கேன். மீன் போட்டுக்கலாம், மாங்காய் போட்டுக்கலாம், வாழைக்காய் போட்டுக்கலாம், மிளகா ஒன்று போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.